மூன்றாவது செய்தியாக, ஆவின் ஆல்ரெடி ஏற்கனவே ஏகப்பட்ட குளறுபடியில் தான் சார் இருக்குது. ஊதியம் ஊதியம் கொடுக்க முடியாமல் பள்ளி சிறார்களை கூட்டிகிட்டு வந்து அங்கே போராட்டம் நடத்தினதெல்லாம் பார்த்தோம். மழை வெள்ள காலத்தில் வந்து சரியாக விநியோகம் பண்ண முடியாமல் நிறைய எக்ஸ்பைர்ட் ஆன பால்களை கொட்டினதை பார்த்தோம். பால் விலையை ஏற்றுனாங்க, கொழுப்பை குறைச்சன்னாங்க, அப்புறம் கலர் கலராக பாக்கெட்டை மாற்றினாங்க. ஆவின் பொருட்களின் விலையையுமே அப்பப்போ ஏற்றிக்கிட்டே தான் இருந்தாங்க. இப்போ என்ன ஆயிருக்குன்னா சார், அந்த போதிய திட்டமிடல் இல்லாமல் காலாவதி நெருங்கக்கூடிய அந்த சமயத்துலையுமே என்ன பண்ணுறாங்கன்னா ஆவின் முகவர்களை கட்டாயப்படுத்துகிறாங்க, இதை வாங்கி எப்படியாவது சேல் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இரநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட பொருட்கள் இருக்கிறதா சொல்கிறாங்க ஆவினில். நூடுல்ஸ் ஆகட்டும், பிஸ்கட் ஆகட்டும், நெய், அது தொடர்பான பொருட்கள். இப்போது பால் முகவர்கள்லாம் ரொம்ப சிரமப்படுறாங்க, இந்த மாதிரி ஃபோர்ஸ் பண்ணுறாங்க எங்களை. அப்படி சப்போஸ் அந்த பொருட்களை ஏற்றுக்க முடியாதுன்னு சொன்னால் பால் கொடுக்கறத கட் பண்ணிடுறாங்க. முன்னறிவிப்பின்றி அந்த பால் விநியோகம் ஒரு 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 அக்ரிமெண்ட் இருக்கும், உங்களுக்கு இவ்வளவு பால் கொடுக்குறோம் ஆவின் பால், அதை வந்து ஸ்டாப் பண்ணிடுறாங்க. அதனால் எங்களுக்கு மிகப்பெரும் நட்டம் ஏற்படுறதா இவங்க சொல்கிறாங்க. குறைந்தபட்சம் ஐம்பதனாயிரம் ரூபாய்க்காவது ஆர்டர் வாங்கி தான் ஆகணும், ஏதாவது காலாவதி ஆகக்கூடிய பொருட்களை சொல்கிறதா சொல்கிறாங்க. செய்தி எப்படி சார் பார்க்குறீங்க?
இதில் ஒரு பெரிய ஊழல் இருக்கதா பார்க்குறேன். அமித்ஷா பேசும்போது அமுல் தமிழ்நாட்டுக்கு வரும் என்று சொல்லும்போது அமுல் வருவதான்னு சொன்னாங்க. ஆனால் காவேரியில் தண்ணி தரமாட்டேன்னு சொன்ன கர்நாடகாவுடைய நந்தினியை தமிழகத்தில் அனுமதித்தார்கள். குஜராத்தினுடைய அமுல் வரக்கூடாது. ஆனால் காவேரி தண்ணி தர மாட்டேன்னு சொன்ன கர்நாடகாவுடைய நந்தினி இங்கே வரலாம். அப்போது இவங்க அமுலை ஆவினை சாகடித்துட்டு நந்தினியை உள்ளே விடுகிறார்களா?
நந்தினியே
இந்த கேள்வி எழுப்பப்பட்டது, இதுக்கு சரியான பதில் வரல. சரி, இந்த கெவின் மில்க் இருக்கு, இந்த கெவின் மில்க் இருக்கு, உங்களுக்கு தெரியும் கெவின் கார் ரங்கராஜன் கருணாநிதியுடைய சம்பந்தி. அப்போ இவங்க தங்களுக்கான ஒரு பால் விநியோகத்தை முன்னணிக்கு பண்ணுறாங்களா? இது ரெண்டாவது கேள்வி. குஜராத்தினுடைய அமுல் அதனுடைய டிஸ்ட்ரிபியூஷன் அமௌண்ட்டே, அதில் பார்ட்டிசிபெண்ட்ஸே, அந்த கோஆப்ரேட்டிவ் சொசைட்டி மெம்பர்ஸே பல லட்சம் பேர். அவ்வளோ மெம்பர்ஸ் இந்தியாவில் எந்த எந்த கோஆப்ரேட்டிவ் சொசைட்டியும் சொசைட்டிலையும் கிடையாது. ஆகையினால அவங்க அதனோட வேல்யூ ஆடட் ப்ராடக்டை அவங்களால பண்ண முடியல. உங்களால் உண்டான பால் சப்ளை பண்ணதுக்கே உங்களுக்கு பால் இல்லை, எங்கேருந்து வேல்யூ ஆடட் ப்ராடக்ட் பண்ணுறீங்க? அப்போ இது என்ன காரணம் வந்தது? அந்த பாலில் வேறு திருட்டு பண்ணி, இடையில திருட்டு பண்ணி அதை வாங்கி விற்று, அதில் பால் பாக்கெட்டை போட்டு விற்று, அந்த கன்றாமியெல்லாம் நாம் பார்த்துருக்கோம். திராவிடம்னா எல்லாத்துலையும் திருட்டுத்தனம் தான்.
அப்போ இவங்க வேல்யூ ஆடட் ப்ராடக்ட் பண்ணால் அதை உடனே மார்க்கெட்டுக்கு கொண்டு போகணுமா இல்லையா? கொண்டு போகாமல் வச்சுட்டு எக்ஸ்பைரி நேரத்தில் கொண்டு போனால் என்ன அர்த்தம்? அப்போ நிர்வாகம் இல்லை என்று அர்த்தம். நீங்கள் இந்த நாசர்னு ஒரு மினிஸ்டர் இருந்தார். நாசர் தான் ஆவின் பார்த்துட்டு இருந்தார். கஜா மஜான்னு இப்போ கீழே வந்ததை நாசரை தூக்கி தூரப்பட்டீங்க. இப்போ யார் பார்க்குறா?
மனோ தங்கராஜ்.
மனோ தங்கராஜ் பார்க்குறார். மனோ தங்கராஜ் வந்த உடனே என்ன சொன்னீங்க? நாசரை விட இவர் புரட்சி செய்து காமிப்பார்னாங்க. நாசரை விட பல மடங்கு மோசமாக இருக்குது இப்போ. நாசர் நான் பெட்டர்னு சொல்லவே இல்லை, நாசர் மோசம். நீங்கள் ஒருத்தரை மாற்றி நான் சரி பண்ணுறேன்னு சொன்னீங்க பாருங்கள், அந்த ஆளுக்கு வேறு வேலை இருக்குங்க. மனோ தங்கராஜுக்கு வேலை வேலை இருக்குது. எப்படியாவது கிறிஸ்தவத்தை வளர்த்து விடணும்னு வேலை இருக்குது. கன்னியாகுமரி மாவட்டத்தை எப்படி கிறிஸ்தவர்களை பாதுகாத்து கொடுக்கணும்னு வேலை இருக்குது. வேறு வேறு சம்பாதிக்கணும்னு அவனுக்கு வேலை இருக்குது. அவன் எப்படி இந்த வேலையை பார்க்க முடியும்? மனோ தங்கராஜ் பார்க்க முடியாது. அப்போ இந்த ஆவின்கிறது அந்த அளவுக்கு இன்னைக்கு கெட்டு போயாச்சு. அவங்க திட்டமிட்டு ஆவினை முடக்குகிறார்கள். இப்போது எதுக்கு இப்படி சொல்கிறேன்? அந்த முகவர்கிட்ட நீங்கள் கொடுக்குறீங்க, ஆவின்னு தள்ளுறீங்க, இல்லைன்னா உங்களுக்கு பால் கிடையாதுங்கிறீங்க. அவன் என்ன சொல்லுவான்? போடா, இனிமேல் நான் ஆவினுக்கு முகல முகவர் இல்லை, நான் இந்த நந்தினிக்கு போய்க்கிறேன். இனிமே போடா, நான் இனிமேல் ஆவினுக்கு முகவர் இல்லை, நான் அமுலுக்கு போய்க்கிறேன். என்ன செய்வாங்க? அப்போ இவங்க திட்டமிட்டு ஆவினை இது பண்ணுகிறார்கள். திராவிட முன்னேற்ற கழக அரசும் திட்டமிட்டு ஆவினை முடக்குகிறது என்று எனக்கு சந்தேகம் வருகிறது. இந்த சந்தேகம் உண்மையா பொய்யாங்க போக போக நமக்கு தெரியும்.